அமைத்தார். அதிலேதான் மத்தளை ஒரு விமான நிலையம் இருந்தது. அதே போன்று உங்களுக்கு தெரியும், ஆஹ் சரணாலயம் ஒன்று, எந்த சரணாலயம் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த சரணாலயம் குறிப்பாக கடந்த காலங்களில் பல வருடமாக மூடப்பட்டிருந்த ஒரு சரணாலயம், அதனை இயக்கி மக்கள் பாவனைக்கு கொண்டு வந்தார். அதுக்கடுத்ததாக எத்தனையோ குறிப்பாக ஆஹ் முதலீடு, வெளிநாட்டு முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தது. உண்மையும் அந்த ஒரு விடயத்தான் போர்ட் சிட்டி. அதே போன்று குறிப்பாக நீங்கள் இலங்கையை விட்டு வெளியே வந்து பல வாடகங்களாக இருக்கலாம். இன்று நீங்கள் கொழும்பு துறைமுகத்தை சென்று செல்கின்ற பொழுது, அதே போன்று கோல்பேஸ் பகுதியில் சென்று பார்க்கின்ற பொழுது, அந்த கோல்பேஸ் இன்று பல தொழில்நுட்பங்கள் கூடிய, அதே போன்று முதலீடுகள் கூடிய ஒரு விடயம்.
தயவு செய்து இவரை இறக்குங்க கீழே.
அக்கா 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 விடுங்க அக்கா, ப்ளீஸ் அக்கா, ப்ளீஸ் அக்கா, ப்ளீஸ் அக்கா, விடுங்க அக்கா.
தயவு செய்து இறக்குங்க கீழே.
இப்ப மஹிந்தார கோத்தாக்கு வருவார், கொஞ்சம் பொறுங்க, சொல்லுங்க அண்ணா.
அண்ணன்
ஏ, கொஞ்சம் மூன்று அக்கா சொல்லுங்க அண்ணா.
மைண்ட் ஸ்ரீலங்காய புடிச்சு கொண்டிருக்கிற இறக்குமதியில மேலெல்லாம் நடக்குது.
ப்ளீஸ் அக்கா, ப்ளீஸ் அக்கா, அக்கா அக்கா, காலை வந்து கும்பிடுறேன் அக்கா. அக்காஜி காலை வந்து கும்பிட பொறுங்க அக்காஜி, ப்ளீஸ் அக்காஜி, கொஞ்சம் பொறுங்க.
சகோதரி அவர்களே, நான் மஹிந்தைக்கு ஆதரவானவன்
அ- அக்கா கதைக்க விடுங்க. ஆனா நீங்க மூன்று அக்கா சொல்லுங்க அண்ணா.
நான் மஹிந்தைக்கு ஆதரவானவன் அல்ல.
இல்ல இல்ல, நீங்க நீங்க மக்களுடைய ச- நம்ம நீங்களா சிறந்த ஒரு ஊடகவியலாளர், நாங்க ப- ப- பாராட்டுறீங்க.
அன்பான ஒரு ஆளுமை விடயத்தை தான் நான்
இ- இன்னொரு மூணு சொல்லுங்க, மூணு சொல்லுங்க அண்ணா. மஹிந்தாஜி மூணு விடாங்க சொல்லுங்க, பத்துக்கு மூணு விடாங்க சொல்லுங்க ப்ளீஸ்.
அண்ணன், நான் சொல்ல கூட வர இல்லை அண்ணன். இவங்க எல்லாம் கோவிக்கிறாங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, அப்படி இல்ல, நீங்க நல்ல சிறந்த கருத்தை முன்வைக்கிறீங்க, தாராளமான கருத்து. சும்மா அகிம்சையின் தத்துவத்தை சொல்றீங்கன்னா இது மூணு சொல்லுங்க ப்ளீஸ். மஹிந்தா இது மூணு விடாங்க.
மஹிந்த
நாளைக்கு யூடியூப்காரருக்கு நல்ல நியூஸ் கிடைக்கும்.
அ- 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 அண்ணா எம்பி என்ன விடுங்க அண்ணா, கதைக்க விடுங்க அண்ணா ப்ளீஸ் அண்ணா, கோவிக்காதீங்க அண்ணா. என்ன மன்னிச்சு கொள்ளுங்க அண்ணா ப்ளீஸ் அண்ணா.
இல்ல விரும்ப மாட்டேங்கிறாங்க.
கதைங்க நீங்க வைத்து.
என்ன இப்ப நான் சொல்ல வர டைமுக்கு நீங்க இதுக்கு முன்ன என்ன ரணிந்த ஆதரவான்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல அண்ணா, அண்ணா நீங்க சொல்றது எனக்கு நீங்க சொல்லத்தானே எனக்கு தெரிய வருது என்ன ப்ளீஸ் அண்ணா சொல்லுங்க ப்ளீஸ் அண்ணா சொல்லுங்க.
அதுக்கு பிறகு என்ன வந்து எல்லாரும் நான் மஹிந்தனுடைய ஆதரவாளர் சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் வரும்.
இல்ல இல்ல, நீ- நீங்களும் நீங்களும் ஊடகங்களும் இப்படித்தான் ந- நடுநிலைமையா இருக்கணும். நீங்க பேசுங்க அண்ணா, பேசுங்க பேசுங்க.
மஹிந்தரை எதிர்ப்பான இந்த விஷயத்தை நீங்க கேட்க இல்ல, இப்ப அடுத்து கேட்கணும். நான் சொல்லுவேன்.
இல்ல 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 இல்ல, நீங்க எங்களுக்கு நான் அதை போட்டு ம- ம- இன்னும் மூன்று நடக்கணும் மைந்தா அப்படி அதையும் சொல்லிங்க ப்ளீஸ்.
அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
அது அண்ணா அண்ணா எம்பி அண்ணா ப்ளீஸ் அண்ணா, ப்ளீஸ் அண்ணா, அண்ணா ப்ளீஸ் அண்ணா. சரி, நீங்க பேசுங்க வைத்தல்.
மஹிந்தோட வேற நல்ல விஷயம் சொல்லணுமா? அதான் வேற ஒண்ணு.
இன்னும் மூணு மூன்று நடக்கணும் வேறு சொல்லிட்டீங்க, மூன்று இருக்கணும் இன்னும்.
அடுத்தது இலங்கையில அதாவது தொழில்நுட்ப கல்வி ரீதியான கல்வி ரீதியான பல மாற்றங்களை கொண்டு வந்தார். அதாவது அதுக்கு முன்பு அவசரகால சட்டங்களில் பல திருத்தங்களை முன் கொண்டு வந்தார். அடுத்தது திரும்ப அதாவது தகவல் அறியும் சட்டம் மன்னன் ஆஹ் குறிப்பாக ஒரு சில பத்தொன்பதாம் திருத்தத்திலே ஒரு சில மாற்றங்கள் முன்பு இருந்தது. அதன் பிறகு அதில் சில நல்ல விடயங்களை கொண்டு வந்தார். அந்த விடயத்தில் ஒன்றுதான் பிரதேச செயலகங்கள் ரீதியாக யாராவது ஒரு ஊழல் செய்கின்ற பொழுது பிரதேச செயலகம் ரீதியாக அதற்கான அந்த உரிமை கோரலை வழங்குகின்ற பொழுது அந்த விடயத்தை மக்கள் கொண்டு வர முடியும். அடுத்தது தேர்தல் ஆணைக்குழு கடந்த காலங்களில் இல்லாமல் இருந்தது. மஹிந்த அந்த தேர்தல் ஆணைக்குழுவில் கூட சில திருத்தங்களை கொண்டு வந்தார். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே ஒருவர் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது அடுத்ததாக தேர்தல் ஆணைக்குழுக்கு சில அதிகாரங்கள் செல்ல வேண்டும் என்ற விடயங்களை முன் கொண்டு வந்தார். இப்படி பல விடயங்கள் இருக்கிறது. ஆனால் நான் பேசுகின்ற பொழுது சிலருக்கு
சரி ஓகே, நன்றி நன்றி அண்ணா. ஆ, சூப்பர் சூப்பர், அருமை அருமை. எனக்கு தெரியாத விஷயம் சொல்லிக்கிறீங்க அண்ணா. உண்மையா சரி, இவ்வளவு நான் உணவு எனக்கு இப்ப- இப்ப- நான் இப்ப இது இதெல்லாம் நல்ல விஷயம் எனக்கு தெரியல அண்ணா.
அண்ணன்
எங்கட எங்கட வாயில
ஆனா அ- அக்கா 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 அக்கா, அக்கா இப்பதான் அக்கா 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 இப்பதான் அக்கா முக்கிய விஷயம். ஆனா கோத்தாபாயா பத்தி பத்து சொல்லுங்க ப்ளீஸ்.
அண்ணன் கோத்தா நீங்க நான் சொல்றதால அதாவது
இல்ல அண்ணா ப்ளீஸ் அண்ணா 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 ஊடகவியலாளர் இருபத்தஞ்சு வருஷம் எனக்கு தெரியாது. நீங்க கொழும்புல இருந்து முடியாத தெரியாது.
அண்ணன், சொல்- நான் சொல்ற கருத்துக்களை தெரியாத விடயங்களை கற்றுக்கொள்ள ஆசைப்படணுமே தவிர
இப்ப நீங்க நீங்க சொன்னபடியா தான் இல்ல இல்ல உங்களோட கருத்து என்ன ஒரு ஆளுமையான கருத்து என்ன, அற்புதமான கருத்து என்ன, ஒரு சிறந்த கருத்து என்ன, ஒரு தொலைநோக்கு பார்வையான கருத்து என்ன. இலங்கையில இப்படி எல்லாம் சாகாசம் சாதனை நடந்துக்கன்னு இப்பதானே நானே கண்டு கொள்றேன்டா. நான் எவ்வளவு முட்டாத்தனமா இருந்துக்கண்டு பாருங்க. அப்ப உங்களை மாதிரி ஊடகவியல் வந்தா தானே இப்படி கருத்தெல்லாம் வெளியில வரும் என்ன பாருங்க. நானே ஒரு ஊடகவியலாளர் மாறாட்டி கொண்டு பயந்து சும்மா இருந்துக்கிறேன். இவ்வளவு நல்ல விஷயம் மைந்தா செஞ்சு தெரியாம போச்சுட்டேன். மைந்தா மைந்தா கோவிந்தா
வாழ்க.
அண்ணன் இதுல
ப்ளீஸ் ப்ளீஸ்
அண்ணா, உங்களோட வரலாறு சொன்னாங்கன்னா இந்த நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லுங்க, நம்ம மக்கள் கேட்கட்டும்.
அண்ணா ப்ளீஸ் அண்ணா எம்பியா குழப்பாதீங்க, நல்லா தானே போய்கிட்டு இருக்காரு. ஆனா நீங்க ரொம்ப இப்ப கோத்தாபாய பத்து நல்ல விஷயம் சொல்லுங்க ப்ளீஸ்.
அஹ், கோத்தாட சொல்ல போன அண்ணன், அஹ், அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையில சில திருத்தங்களை கொண்டு வந்தார். அஹ், அதாவது அஹ், முன்பு
வெள்ள வேணாம்
திருத்தம் வெள்ள வேணாம்.
இல்ல அண்ணா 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 பொறுங்கண்ணா பொறுங்கண்ணா அண்ணா பொறுங்கண்ணா நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே உண்டு.
அண்ணன் நிறை- இல்ல திரு- திருத்தங்கள் அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமைய மைத்ரி திரும்ப இல்லாமலாக்கி திரும்ப மைந்த அரசாங்கம் தான் கொண்டு வந்தது. ஆனால் அதில் இருக்கின்ற சில சட்ட மூலங்களில் சில திருத்தங்கள் சில அதிகாரங்களை அவர் கொண்டு வந்தார். அந்த விடயம் தான். அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முறைமை உண்மையாக ஒழிக்கவில்லை அந்த விடயம். அதுக்கு அடுத்ததாக அண்ணன் கிராமங்கள் ரீதியாக ம- கோத்தாபாய ராஜபக்ச சென்று மக்களுடைய சில பிரச்சனைகளை முன்வைத்தார். கிராம ரீதியான ஒரு திட்டங்களை முன்வைத்தார். அதற்கு பிறகு குறிப்பாக ஒரு உர அதாவது உரப்பிரச்சனை ரசாயன பிரச்சனை ரீதியான ஒரு விடயத்தை முன் எங்களுடைய பயிர்களுக்கு வழங்குகின்ற பொழுது அந்த அந்த அதாவது அரிசியிலே சில ரசாயனங்கள் கலப்பதன் காரணமாக எதிர்காலங்களில் மக்களுக்கு கிட்னி போன்ற நோய்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்ற காரணமாகத்தான் அதாவது ரசாயன ப- சோதனைகளை இல்லாமாக்கினார். அதற்காக அதில் அஹ், அவங்களோட அரசாங்கம் தோல்வி பெற்றது. அந்த ஒரு நல்ல ஒரு விடயம். ஆனால் அது தூரத்து பார்வையில ஒரு நல்ல விடயம், மக்களுடைய நோய் நிவாரணங்களை நீக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இருந்தது. திரும்ப அவருடைய இன்னும் சில விடயங்கள் எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த மூன்று நான்கு விடயங்கள் தான் நினைவில் இருக்கின்றது, அஹ் வேறு விடயங்கள் இல்லை.
அப்ப இந்த உரமானியம் ம- மக்களுக்கு அஹ், கொடுக்காத காரணம் மக்களுடைய தொலைநோக்கு கிட்னி பார்வைன்னு சொல்ல நல்ல விஷயம் சொல்லியிருக்கோம். கோத்தபாயாண்டா அதிசிறந்த அதிசிறந்த விஷயம் சொல்லிக்கணும்.
ஆனால் அதான் நான் காரணம்.
இப்போ இந்த கோத்தபாயாவை தனிப்பெரும்பான்மை வாக்கோட போட்டு தெரிவு செய்த அதே சிங்கள மக்கள் மெஜாரிட்டி போர்டுல வின் பண்ண தனிப்பெரும்பான்மை சிங்கள வாக்குல மட்டும் பண்ணு இலங்கையுடைய வரலாற்றையே திசை திருப்பிய கோத்தபாய ராஜபக்சவ ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு அதே சிங்கள மக்கள் கோவணத்தை கட்டி கொண்டு கலைச்சு ஓட ஓட கலைச்சு பாராளுமன்றத்தினுடைய நீச்சல் குளத்துல குளிச்சது என்ன நல்ல
ஓகே, அருமையான கேள்வி.
அற்புதம், அழகு, அற்புதம். இலங்கையினுடைய இலங்கையினுடைய வரலாற்றுல Gotabaya Rajapaksa one of the hero man. But why why after two years later than going zero man?
இந்த விஷயத்துக்கு நான் சொல்ல வரேன் கேள்வி அண்ணன். அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே எட்டாவது ஜனாதிபதியாக கோத்தா தெரிவு செய்யப்பட்டார்.
ஜனாதிபதி அண்ணா கேட்ட கேள்விக்கு இனி இனி பாருங்க, உங்களுக்கு டைம் ஓவர். இது ஃபைனல் ஃபைனல் ரவுண்ட் உங்களுக்கு. இப்ப சொல்லுங்க, ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு கோத்தபாயாவா சிங்கள மக்கள் ஓட ஓட விரட்டி அடிச்சது காரணம் என்ன?
அறுபத்தொரு வீதமான வாக்குகளை பெற்றார். ஆனால்
சிங்கள மக்கள் கோத்தபாயாவா ஓட ஓட விரட்டி அடிச்சது காரணம் என்ன?
இலங்கையில் ஏற்பட்ட ஒரு பொருளாதார நெருக்கடி. அதே போன்று
இந்த பொருளாதார நெருக்கடியை கொண்டு வந்ததார் என்ன?
அண்ணா கேளுங்க, நான் சொல்ல வரேன். அண்ணன், இலங்கையில்
இலங்கையுடைய பொருளாதாரம் கீழே விழுகிறது காரணம் என்ன? பொருளாதார நெருக்கடி இலங்கை மக்கள் பிச்சை எடுக்கிறதுக்கு காரணம் யார் என்ன?
மஹிந்த மஹிந்த அரசாங்கம், மஹிந்த அரசாங்கம் கோத்தா இருவரும் தான்.
மஹிந்த அரசாங்கம் நாட்டை பிச்சை எடுக்க வச்சேன்னா என்ன மண்ணாங்கட்டி
எங்களுக்கு கதைக்கு எவ்வளவு
எதுக்கு சொல்லுங்க அக்கா பேசுங்க, நல்லா நல்லா அண்ணையா வளர்த்துருங்க.
இருக்கு தம்பி?
நான் உங்க டைம் எல்லாம் மைக் எடுக்கும், நான் வாய மூடி
நாட்டை விட்டு போனாங்கன்னு நான் சொல்ல இல்லையா அண்ணன்? என்ன கருத்தை நீங்க கேட்கணுமே அண்ணன். இலங்கையில் நடந்த அவருடைய
உங்களோட கருத்து முடி
அக்கா, உங்களுக்கு இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய பிரச்சனை, அதே போன்று தமிழ் பேசும் மக்களுடைய பிரச்சனை பல மடங்கு எனக்கு தெரியும். உங்களிடம் நான் உன்னை கேட்கின்றேன், செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி
அண்ணா கேட்கிற கேள்விக்கு பதில் சுபாஷ். இப்ப நாங்க கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லணும். ஒரே வழியில பதில் சொல்லணும், ஒரே வழியில பதில் சொல்லணும். உங்க உங்க time over. Final round, final round.
அண்ணன் அண்ணன் ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். அக்கா கேக்குறாங்க.
This is a final round for you. But நான் சொல்றேன் கேளுங்க. கோத்தபாய ராஜபக்சவ ரெண்டரை வருஷத்துல இந்த சிங்கள மக்கள் ஏன் விரட்டி அடிச்சா பதில் சொல்லுங்க.
அண்ணன், நான் பதில் சொல்லும்
ரெண்டரை வருஷத்துல கோத்தபாய ராஜபக்சவ சிங்கள மக்கள் முஸ்லிம் மக்கள் இணைஞ்சு எதுக்கு விரட்டி அடிச்சோம் சொல்லுங்க? சிங்கள முஸ்லிம் மக்கள் சேர்ந்து கோத்தபாய ராஜபக்சவ என்னத்துக்கு விரட்டி அடிச்சவங்க?
நான் சொல்றேன் நான் சொல்றேன். அதாவது இந்த அக்கா கேட்ட ஒரு கேள்விக்கு நான் பதில்
அக்கா கேட்கல, நான் தான் கேட்டேன். கோத்தபாய ராஜபக்சவ ரெண்டரை வருஷத்துல எதுக்கு சிங்கள முஸ்லிம் மக்கள் சேர்ந்து, தமிழ் மக்கள் விரட்ட இல்ல, சிங்கள முஸ்லிம் மக்கள் சேர்ந்து விரட்டி அடிச்சவ ஏன் விரட்டி அடிச்சவ?
ஆனா அண்ணன், நீங்க டைம் தரணும், நான் பேச உடனே குறுக்கிடக்கூடாது. குறுக்கிட்டா
ஏன் விரட்டி அடிச்ச? உடனே சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
கோத்தாபாய ராஜபக்ச, குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச கடந்த காலங்களில் மஹிந்த இரண்டு தடவை தேர்தலில் வெற்றி பெற்றார். அதன் பிற்பாடு தன்னுடைய சகோதரனை தேர்தலிலே இறக்கினார். ஆனால் அவர்கள் வந்து தாங்கள் செய்த விடயம் என்ன? கடந்த காலங்களிலே மக்களுக்கு செய்த பல அட்டூழியங்களும் அநியாயங்களும், குறிப்பாக இலங்கையில் பல ஆயிரக்கணக்கான கொலைகள் நடந்தது. இதிலே பல முஸ்லிம்கள், தமிழர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். பல கடத்தல்கள் நடைபெற்றது. இது அது அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், இன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நடைபெற்ற விடயம் இன்று பல நாடுகளில்
முள்ளிவாய்க்காலுக்கு இந்த வகித் உறவினர் ஏன் அந்த நேரத்துல ஒரு கண்டனம் தெரிவிக்காம பால்ச்சோறு உண்ட பட்டாசு கொளுத்தி மறந்தவர் ஒரு முஸ்லிம் இனத்தை சேர்ந்த ஒரு வகித்.
யார் செய்யல. நான் அண்ணன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் கொழும்பிலே
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பட்டாசு கொளுத்தி பக்கம் பக்கமா தமிழன் செத்தான், பிரபாகரன் ஒளிஞ்சான், புலிகள் ஒளிஞ்சாங்க, தமிழ் மக்கள் செத்தான், யாழ்ப்பாணம் தான் செத்தான் பிரதேசவாதம் கிளப்பி கிளப்பி பேசுனது காரணம் என்ன?
இல்லை அண்ணன், நான் அப்படி ஒரு நாளும் கதைக்கவில்லை. நான் அப்படி பேசியிருந்தால் இன்று தமிழ் மக்கள் முப்பது கால ஆயுத ரீதியான போராட்டம்
இதுவரையும் வயித் இதுவரையும் வயித் இந்த இது இந்த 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 முஸ்லீம் முஸ்லீம் மக்கள் செய்தது தவறு என்று சொல்லாத காரணம்
எதண்ணன்?
இந்த பாச்சோறு உண்டு பட்டாசு கொளுத்தி ஒரு தமிழினம் அழி
அண்ணன்
மொழியால ஒடுக்கப்பட்ட அதே இனம் அங்க தென்னிலங்கையில இருந்து செத்தவன் எல்லாம் தமிழன், செத்தவன் எல்லாம் புலியர் சொல்லி பாச்சோறு பட்டாசு கொளுத்தி சாப்பிடுறதுக்கு காரணம் என்ன?
இலங்கை
அதை இந்த வயிற்று இதுவரைக்கும் தன்னை இனத்தை கண்டிக்காது.
அண்ணன், நான் ஒரு விஷயத்தை சொல்ல வரேன். ஒரு எப்போதுமே விரல் ஐந்து விரலும் ஒரே நிலைப்பாட்டில் அல்ல. உண்மைக்கு நான் ஒன்றை
இந்த ஊடக நபர் ஊடக நபர் என்றவர் நடுநிலையா இருக்கணும்.
அதை விடுங்க, அதை விடுங்க. வெள்ளை கொடி வெள்ளை கொடி புடிச்சு கொண்டு போகல அவ்வளவு பச்சை பாலனையும் ஒரே நிலையில வச்சு போட்டு வெடி வச்சு கொண்டவன அவ்வளவு மகத்துவமா கதைக்கிற மகான் இவர்.
ஏன் கண்டிக்கல சொல்லும்
இல்லை இல்லை அப்படி அல்ல அக்கா. உங்களுடைய கருத்து என்னுடைய கருத்தை நீங்கள் ஆழமாக சிந்திக்கவில்லை. வன்னிமைந்தன் அண்ணா கேட்டதுக்கு அமைவாக
யாருக்கு எலெக்ஷன் இப்ப இந்த முறை ஓட் போட்டவர் யாருக்கு?
அக்கா, நான் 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 ஒரு வாக்காளரே இல்லை.
மகனுக்கா?
நான் ஒரு வாக்காளரே இல்லை. நான் ஒரு வாக்காளரே இல்லை. விளங்குதா? நான் வெறுமனே எல்லோருடைய கருத்துக்களையும் ஆள பார்த்து கொண்டிருப்பவர். நான் உங்களிடம் ஒன்றே கேட்கின்றேன் சகோதரி, நான் உங்களிடம் ஒன்னே கேட்கிறேன்.
தம்பி, நீங்க அண்ணன்
நீங்கள் கேட்டீர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனை சம்பந்தமா உங்களுக்கு தெரியும்.
நான் கரெக்டா கேக்குறேன், நீங்க ரோவா?
நான் உங்களிடம் ஒன்றை கேட்கின்றேன்.
தம்பி
கடந்த செப்டம்பர் பதினைந்தாம்
அண்ணா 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 வைத்தண்ணா ஒரு விஷயம், மக்கள் மக்கள் ஏன் ஒரு ஒரு ஜனாதிபதிய இலங்கை வரலாறுல இருபத்தஞ்சு வருஷம் ஊடக ஜாம்பவன் இருக்கக்கூடிய அண்ணா வைத்தவர்களே, என்னத்துக்காக சிங்கள முஸ்லிம் மக்கள் இணைந்து கோத்தபாய ராஜபக்சவ தனிப்பெரும்பான்மை வாக்குகளை வெற்றி பெற வைத்த அதே சிங்கள மக்கள் அதே முஸ்லிம் மக்கள் எதற்காக கோத்தபாய ராஜபக்சவ ரெண்டரை வருஷத்துல ஓட ஓட விரட்டி அடிச்சவ?
சத்தியமா
எதற்காக இலங்கையினுடைய பார்லிமெண்ட் ஸ்ரீபுத்துல ஸ்ரீபாத்துல வந்து நீச்சல் குடிச்சவ? சொல்லுங்க சொல்லுங்க.
வன்னிமைந்தன் அண்ணா, நான் உங்களிடம் பல தடவை சொன்னேன்.
ஏன் சொன்னவ ஏன் சொன்னவ உங்களுக்கு உங்களுக்கு மக்களை வந்து ஒரு கோத்தபாய ராஜபக்சவ வேண்டாம் இந்த நாட்டுக்கு உதவத்தவர் ஓட ஓட விரட்டி அடிக்கல, அவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு எதுக்கு வைத்து வந்தவர்?
முழுமையாக நான்
இப்ப
அண்ணன், நான் யாருக்கும் நான் உங்களோட திரும்பியும் சொல்லியிருந்தேன்.
நீங்கள் மக்களுடைய ஊர மக்கள் ஊடகவியலாளர் மக்களுக்காக பேசக்கூடிய ஒருவரா இருக்கணும். மக்களுடைய கொடுமைகளை அட்டூழியங்களை பாதிப்புகளை எடுத்து பேசக்கூடியவர் தான் ஊடகவியலாளர் இருக்கணும்.
இல்ல, அப்ப நடந்த கதை வேண்டாம், அப்ப நடந்த கதை வேண்டாம். இப்ப ஏன் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க?
அவங்களோட பெட்டியை வாங்கி போட்டு அவங்களுக்கு சார்பா பேசுறவன் ஊடக நபரா இருக்க முடியாது என்னோட அனுபவத்துல. அப்ப நீங்கள் மக்களை மதிக்காம, மக்களோட உணர்வுகளை மதிக்காம, மக்களுடைய துன்பங்களை மதிக்காம அரசியல்வாதின பெட்டியை மடி போட்டு அவங்களோட ஊது உள்ள நின்று ஊதுறது எப்படி நியாயம்?
வன்னிமைந்தன் அண்ணா, நீங்கள் சொல்லுகின்ற பொழுது எனக்கு சிரிப்பாக இருக்கின்றது. குறிப்பாக நான் எந்த
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். அக்கா நீங்க வார்த்தை பேசுங்க. நன்றி வணக்கம்.
நான் கட்சி சார்ந்தவனும் அல்ல.
நன்றி வணக்கம்.
இல்லைங்கதா? எந்த கட்சி சார்ந்தவனும் அல்ல அண்ணன்.
சிரிப்பு வரும், சிரிப்பு வரும். அடிச்சு கொண்டு அரவாசி கொடுத்திருப்பான் போல இருக்கு மஹிந்த ராஜபக்ச. அதுதான் சிரிப்பு சிரிப்பு வருது அவருக்கு.
ஆனா நான் ஒரு சி- ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இறங்குறேன்னா, ஆஹ் நான் கீழே வந்து பார்த்துட்டு பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து அதாவது வந்து அன்றாக வந்து சில சில ஒரு சில நாடு நீங்க கணேசையாவையும் கேட்டுப்பாரு, ஒரு சில நாடு அழுத்தம் கொடுக்கலாம் படிக்கிட்டு அதனால சில முடிவுகளை எடுக்க தயங்க போறது இல்லை, எடுத்த முடிவு முடிவுதான். நீங்க வேணுமெண்டா கணேசையான்னு கேட்டுப்பாருங்க. அந்த ஒரு பிரச்சனையும் இப்ப யோசிக்கிறார் ஒரு சில நாடுகள்.
இல்ல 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 அனுராக் வந்து மற்ற பக்கத்தால புஷிங் கட்டாயம் இருக்கும் தானே. இப்ப இந்தியாண்ட கட்டாயம் இருக்கும், அதை தாண்டி கணக்கா இருக்கத்தான் செய்யும்.
ம்
அதையும் அவர் கொண்டு வருவோம். அதான்
இல்ல அதுக்கு அசைய போற ஆளும் இல்ல. இதை நீங்க கணேசையாட்ட கேட்டுப்பாரு. அதனாலதான் சில முடிவு இப்ப பிற்போட்டு இருக்கிறார்.
அதே அதே புடியில அவர் நிக்கணும். அதான் அதே புடியில நின்று கொஞ்சம்
இல்ல அது அதுல மாற்றம் இல்லை, நிப்பார். ஆஹ் ஆனா அதனாலதான் சில விஷயங்களை பிற்போட்டு கொண்டு இருக்கிறார். அதுக்காண்டி பின்வாங்க போறது.
உள்ளுக்கால கண உள்ளுக்கால கண புஷ் பண்ணபடியா தான் எல்லா தமிழாக்களும் ஒன்று சேர்த்திருக்கேன் யாழ்ப்பாணத்துல.
அண்ணா அண்ணா அவருக்கு அவருக்கு இப்ப இப்ப ஜப்பான் ஜப்பான் சப்போர்ட் பண்ணது, சிங்கப்பூர் சப்போர்ட் பண்ணது. ஜப்பான் வந்து பதினோரு இது வந்து கையெழுத்து.
ஆறு ஒரு நிமிஷம். கணேசையா, கணேசையா உங்களோட ஐடி என்ன? இன்விசிபிளா? ஆறு கணேசையா வந்து நிக்கிற ஐடி பிளாக் பண்ணிட்டாங்க பெர்மனண்டா. முதல்ல வந்து நிக்கிற இன்விசிபிளா? இன் இன்விசிபிளா?
வணக்கம் மன்னிமெந்தன் கணேச ஐயா வாரல என்ன அறை கொடுங்க, அதுக்குள்ள நம்ம
இல்ல இல்ல, அவர்ட்ட ஐடி
இல்ல,
விஷயத்தை சொல்லி
பிளாக்
நான் இல்ல, நான்
தொடங்குறார்.
பண்ணிட்டாங்க ஐயா. புலோ பண்ணா தான் மேல வரலாம்.
இறங்குறேன்னா நான் கீழே இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். நான் டெய்லி இந்த உரையாடலுக்கு வர மாட்டேன். சம்டைம் என் தகவல் உங்களுக்கு சொல்ற சந்தர்ப்பங்கள் இருந்தா நிச்சயம் ஒரு பரிபூர்ணமான உண்மையான தகவலோட வருவேன். மற்றபடி நான் கீழே இருந்து சில நேரங்கள்ல முக்கியமான விஷயங்கள் எதுவும் அஹ், எனக்கு தோணினா உங்களுக்கு கீழே இருந்து எழுதுவேன். அதை அஹ், ஒரு கவனப்படுத்துங்க. நன்றியா எல்லாருக்கும்.
வணக்கம் எல்லோருக்கும்.
ஒரு சின்ன முக்கியம் உங்க ஒன்று ஒரே.